குற்றம் நடந்ததை விட நீங்க வந்து எஃப்ஐஆர் வெளியே போனது தான் பெரிய இஷ்யூ எடுத்துக்கிறீங்க. அந்த பொண்ணு பேர் என்ன கட்டுப்போம், அது கட்டுப்போம், நாளைக்கு கோர்ட்டுக்கு வரும்போது வராது. அது குற்றம் நடந்ததை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை. எஃப்ஐஆர் இப்படி வெளியே வந்தது, கற்பழிச்சுட்டாங்க. அது எப்படிங்க அந்த புடவை எப்படிங்க கிழிஞ்சுது? புடவை கிழிஞ்சதா மேட்ரு, பொண்ணே கிழிஞ்சு போயிருக்காங்க. இது GOVERNOR தான் பதில் சொல்லணும். வந்து கவனிக்காம விட்டதனுடைய விளைவு தமிழ்நாட்டு பெண் ஒருத்தி வந்து இந்த மாதிரி பாலியல் துன்பத்துக்கு ஆளாயிருக்கிறார். இதுக்கு என்ன பதில் சொல்றேன்னு தமிழ்நாட்டை சேராத நியமிக்கப்பட்ட GOVERNOR பதில் சொல்லணும். திருப்பி திருப்பி அரசாங்கத்தை கேட்டுக்கிட்டு உட்காந்துட்டு ஏன் அவங்க கிட்ட போக மாட்டேங்கிறீங்க? அப்படி என்ன நீங்க அவங்களை காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? துணைவேந்தரையும் GOVERNORையும் இருந்த செக்யூரிட்டி சிஸ்டத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. மொத்தமாக எடுத்துட்டு இந்த ஆள் துணைவேந்தரை வந்ததுக்கு பிறகு தினக்கூலியில செக்யூரிட்டி போட்டுட்டாங்க. இன்னைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு வேற ஒரு ஆள் இருப்பான். நிரந்தர செக்யூரிட்டி அங்கே இல்லை. அப்படி இருக்கும்போது பாதுகாப்பு இல்லாத ஒரு இடத்துல வந்து ஒரு பெண் கற்பழிக்கப்படுறது என்ன ஆச்சரியம் இருக்குது? அரசாங்கம் உள்ள போக முடியாது. முதல்ல குற்றவாளி யாருன்னு பிடிச்சிட்டாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்ல முடியல. அப்படின்னு தெரியாம எஃப்ஐஆர் காப்பி எப்படி ஓடி வந்தாரு? எஃப்ஐஆர் வந்து பெரிய இஷ்யூ எடுத்து திசை திருப்ப பாக்குறீங்க, யாரையா காப்பாற்ற பாக்குறீங்க. ஊடகங்கள்ல அதை தான் பண்ணிட்டு. GOVERNOR மாளிகையிலிருந்து இதை பத்தி ஒரு சின்ன விஷயம் கூட வரல, துணைவேந்தர்கிட்ட இருந்து இதை பத்தி ஒரு அறிக்கையும் வரல, இதுக்கு பொறுப்பே எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் எப்படி வந்து அரசாங்கத்துக்கிட்ட என்னத்தை கேட்க முடியும்? பதில் சொல்ல வேண்டியது துணைவேந்தர் அவர் தான். ஒரு மீடியா கூட அவர்கிட்ட போய் கேட்கலையே, ஏன் கேட்கல?
அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு பெண் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிற செய்தி கடந்த 2 நாட்களாகவே தமிழ்நாடு முழுவதும் காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இப்போ எனக்கு ஒரு சின்ன கேள்வி உங்களையெல்லாம் பார்த்து, அண்ணா பல்கலைக்கழகத்தை யார் நிர்வகிக்கிறது? துணைவேந்தர். அந்த துணைவேந்தர்கிட்ட இருந்து இன்னைக்கு வரலும் ஒரு அந்த விஷயத்தை பத்தி ஒரு சின்ன அறிக்கை கூட வரலையே, ஏன் வரல? அவர் தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். அவர் கீழே தானே இருக்குது. பல்கலைக்கழகம்லாம் தன்னாட்சி பெற்றவை, அதில் வந்து அரசாங்கம் உள்ள நுழைய முடியாது. உயர்கல்வித்துறை அமைச்சர்னு ஒருத்தரை போடலாம், அவர் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகத்தில் தலையிட முடியாது. பல்கலைக்கழகத்தினுடைய முழு பொறுப்பும் வந்து துணைவேந்தருக்கும் பதிவாளருக்கும் தான் உண்டு. அந்த துணைவேந்தர் மேலே ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகள், நிறைய போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது, இன்னைக்கு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த துணைவேந்தரை நீக்கணும்னு, பதிவாளரையே நீக்கணும்னு. சார், அந்த பதிவாளர் பதவி காலம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. GOVERNOR ஆளை மாற்றலை, GOVERNORுக்களை தான் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. GOVERNOR மாளிகையிலிருந்து இதை பற்றி ஒரு சின்ன விஷயம் கூட வரல, துணைவேந்தர்கிட்ட இருந்து இதை பற்றி ஒரு அறிக்கையும் வரல, இதுக்கு பொறுப்பே எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் எப்படி வந்து அரசாங்கத்துக்கிட்ட என்னத்தை கேட்க முடியும்? அரசாங்கத்தினுடைய இது நிர்வாகத்துக்கு கீழே அவங்க இல்லை. இல்லாதது போது என்ன பண்ண முடியும்? பதில் சொல்ல வேண்டியது துணைவேந்தர் அவர் தான். ஒரு மீடியா கூட அவர்கிட்ட போய் கேட்கலையே, ஏன் கேட்கல? நான் ஒரு ஆறுதல் அளிக்கிற விஷயம் என்னன்னா, அதிமுக எடப்பாடி பழனிசாமி அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாடி போய் மறியல் பண்ணார், தமிழிசை பண்ணாங்க, வேற யாருமே பண்ணல. நிர்வாக பொறுப்பு முழுக்க வந்து GOVERNOR அவர் தான் வேந்தர், துணைவேந்தர், பதிவாளர், இவங்க 3 பேர் தான் அதுக்கு பதில் சொன்னாங்க. அவங்க கிட்ட யாரும் போகவே மாட்டேங்கிறீங்களே, என்ன மாதிரி ஆளுங்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? புரியல எனக்கு.
இல்ல, அவ்வளோ பேர் நிகழ்வு இப்போ ஒரு மொத்த பல்கலைக்கழகமா எல்லா மாணவரும் வந்துட்டு போவாங்க அப்படிங்கிற விஷயத்துல வந்து தொடர்ந்து போராட்டம் நடந்து, நீங்க சொல்றீங்க தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற இதுல அவ்வளோ பெரிய பல்கலைக்கழகம் அங்க வெளியில இருந்து வந்த ஒரு நபர் வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிருக்கு
அங்கே ஒரு தகராறு என்னன்னா, இருந்த செக்யூரிட்டி சிஸ்டத்தெல்லாம் எடுத்துட்டாங்க.
மொத்தமா.
மொத்தமாக எடுத்துட்டு இந்த ஆள் துணைவேந்தரை வந்ததுக்கு பிறகு தினக்கூலியில் டெய்லி வேஜஸில் வந்து செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. இன்னைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு வேற ஒரு ஆள் இருப்பான். நிரந்தர செக்யூரிட்டி அங்கே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லை. அதுக்கு காரணம் துணைவேந்தர் வந்து இருந்த செக்யூரிட்டி சிஸ்டத்தை எடுத்தது தான். துணைவேந்தர் தான் காரணம், அவர் தான் பதில் சொல்லணும்.
எப்படி இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு சார்? ஆனா அந்த ஒரு நிகழ்வு
ஆமாங்க, அங்கே செக்யூரிட்டி இல்லைங்க, செக்யூரிட்டி பாதுகாப்பே இல்லைங்களே. இருந்த செக்யூரிட்டி சிஸ்டத்தை இப்போ இருக்கிற துணை ஆளுநர் ரவியால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தரும் பதிவாளரும் மாற்றி விட்டாங்க. ரெண்டு பேர்த்து மேலே ஆயிரக்கணக்கான ஊழல் குற்றச்சாட்டுகள் நடந்துட்டு, செக்யூரிட்டியே இல்லாமல் நடக்குதுங்கிறது அதில் ஒரு பிரச்சனை, ஒரு குற்றச்சாட்டு. அப்படி இருக்கும்போது பாதுகாப்பு இல்லாத ஒரு இடத்துல வந்து ஒரு பெண் கற்பழிக்கப்படுறது என்ன ஆச்சரியம் இருக்குது? அரசாங்கம் உள்ளே போக முடியாது, அமைச்சர்கள் உள்ளே போக முடியாது. அப்படி இருக்கும்போது அரசாங்கம் எப்படி இது பண்ண? இருந்தாலும் உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்லியிருக்கிறார், இதை வந்து கவனிக்கிறோன்னு இருக்காங்க. மாநில அரசு போலீஸ் தான் உடனடியாக அந்த ஆளை கைது பண்ணியிருக்கு.
கைது செய்யப்பட்ட நபர் வந்து தொடர்ந்து அவர் மேல வந்து 16 வழக்குகளுக்கு மேல இருக்கு. ஏற்கனவே வழிப்பறியில் ஈடுபட்டிருக்க நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
அவர் அதிமுக ஆட்சியில் தான் அவர் வெளியில் வந்திருக்கார், அதுவும் வந்திருக்குது. அதிமுக ஆட்சியில் யாருங்க உள்ளே போட்டாங்க? விவசாய அக்ரிகல்ச்சர் கல்லூரி மாணவிகள் வந்து பஸ்ஸில் எரித்து கொல்லப்பட்ட போது அதில் தூக்கு தண்டனை கொடுப்பவர்களுக்கு வந்து ஆயுள் தண்டனையாக மாற்றி அப்புறம் வந்து விடுதலையாக்குனது வந்து பழனிசாமி. சாத்தான்குளத்தில் நடந்த அந்த குற்றவாளிகளை வந்து இன்னைக்கு ஒரு தண்டனை கிடைக்காம இன்னும் அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறவங்க தான். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இன்னைக்கு வந்து என்னாச்சு? அந்த குற்றவாளிகள் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. கோர்ட்டுக்கு வரும்போது ரெண்டு பேரில் கட்டிட்டு வரும்போது கற்பழிச்சதில் எப்படி அழிச்சோம் பார்த்தியான்னு ஸ்டைலாக காட்டிட்டு போகிறது தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இன்னைக்கு நடுமத்தில் இல்லாமல் இருந்தது. இப்போ பல்கலைக்கழகங்கள் இதெல்லாம் நடக்கலை. இதெல்லாம் வந்து ஊருக்குள்ளார நடந்த விஷயங்கள். ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ளார நடக்கிறது இன்றைக்கி தான் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தாக்கா GOVERNOR வந்து அதை பல்கலைக்கழகத்துக்குள்ளார அரசாங்கம் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த துணைவேந்தரை நியமிக்கிற இது வந்து முதலமைச்சருக்கு தான் அந்த உரிமை உண்டுன்னு சொல்லி ஒரு மசோதா நிறைவேற்றி அமைச்சாங்க. ரவி அதை வந்து டெல்லிக்கு அனுப்பாமல் கையிலே வச்சுக்கிட்டாரு, தான் கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆக இந்த துணைவேந்தரை நியமிக்கிற அதிகாரம் கூட தமிழக அரசுக்கு இல்லாத போது அங்கே உள்ள நடக்கிறது வந்து தமிழக அரசு எப்படி தடுக்க முடியும்?
இதுக்கு பொறுப்பெடுத்துக்க GOVERNOR தான் இதை பொறுப்பெடுத்துக்க. அவருடைய நேரடி பார்வையில் இருக்கிறதுனால GOVERNOR தானே பதில் சொல்லணும். ஒரு மீடியா போய் கேட்கலையாங்க, ஒரு மீடியா கூட போய் கேட்க மாட்டேங்குது.
இப்போ கைது செய்யப்பட்ட நபர் வந்து விசாரிக்கும் பொழுது நான் வந்து இந்த தடவை மட்டும் இல்லை, முன்னாடியே அவர் வந்து முன்னாடியே ஒரு தடவை, அதாவது திங்கக்கிழமை நடக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை கூட சனிக்கிழமை கூட இந்த பெண்ணோட தோழி கூட அப்படி நடந்திருக்கா, ஒரு விஷயம் இதே மாதிரி வந்து வன்கொடுமை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்து வெளிவருது.
அவன் அவ்வளோ ஓப்பனாக போய் இருக்கிறான்னாக்கா நிறையா நடந்துக்கிட்டு இருந்திருக்குது போல் இருக்குதுங்க. துணைவேந்தரும் இவரும் இல்லைன்னும் போது, ரெஜிஸ்ட்ராரும் சரியா இல்லைன்னும் போது என்ன பண்ண முடியும்?
இல்லை இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய இடத்துல வந்து கைது செய்யப்பட்டு எல்லாம் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் எஃப்ஐஆர் காப்பி வெளியாகுது. ஒரு
எஃப்ஐஆர் காப்பி வெளியே ஆகிறதெல்லாம் பெரிய விஷயமா எடுக்காதீங்க. இது வந்து சும்மா பப்ளிசிட்டிக்கு வேணால் பேசிக்கலாம். எஃப்ஐஆர் காப்பிங்கிறது ஒரு இது வந்து அது யாருக்கு வேணாலும் கிடைக்கும். அது இப்போ என் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க.
இல்லை காவல் ஆணையர் சொல்றாரு வந்து
அந்த எஃப்ஐஆர் காப்பியை வந்து ஒரு யூடியூப்காரர் வந்து அப்படியே ஃபோட்டோவோட போட்டார். எனக்கு வந்து எஃப்ஐஆர் அவர்கிட்ட எப்படி போச்சு?
போக்சோ வழக்கு, ஐ மீன் இப்படிப்பட்ட ஒரு பாலியல் வழக்குக்கெல்லாம்
எஃப்ஐஆர் வெளியே வர்றது பெரிய விஷயமே கிடையாது, பெரிய விஷயமே கிடையாது. யாருக்கு வேணாலும் கிடைச்சிடும். அது பெரிய
இல்லை காவல் ஆணையர் சொல்றாங்க வந்து வெளியிட மாட்டோம் இப்படிலாம். ஆனா வந்து ஏதோ டெக்னிக்கல் இஷ்யூல வந்து யார் வெளியிட்டாங்கன்னு டெக்னிக்கல் இஷ்யூ கூட சொல்லல, ஏதோ யாரோ வெளியிட்டாங்கன்னு தெரியல, அது விசாரிச்சுட்டு வரோம் அப்படிங்கிறாரு.
இன்னைக்கு வந்து இதில் இணையதளத்தில் போட்டுடுறாங்க. இணையதளத்தில் வந்து ஹேக் பண்ணி எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. Anybody can access to the website, அதிலிருந்து எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்ன பெரிய விஷயம் அது? முதல்ல குற்றவாளி யாருன்னு பிடிச்சிட்டாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்ல முடியல. அதை ஒரு பெரிய இதாக இஷ்யூ ஆக்கியிருக்கலாம். ஆனால் குற்றவாளியை பிடிச்சிட்டாங்கன்னு என்ன பண்ணுன்னு தெரியாம எஃப்ஐஆர் காப்பி எப்படி ஓடி வந்தார்? குற்றவாளியை பிடிச்சாச்சு, எஃப்ஐஆர் காப்பி வெளியே வந்தா என்னப்போ என்ன பெரிய பிரச்சனையை மாற்றிட்டு போகிறோம்?
இல்லை அந்த பொண்ணோட எல்லா
இல்லை, எஃப்ஐஆர் காப்பி வெளியே வந்ததுனால இந்த குற்றத்தினுடைய இந்த குற்றவாளி தப்பிச்சிருவாரா?
குற்றவாளி தப்பி தாண்டி எல்லா என்ன ஐ மீன் வெளில வந்தது எப்படின்னா
எஃப்ஐஆர் வெளியில் வந்ததுனால இந்த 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 சம்பவத்தில் என்ன பாதிப்பு ஏற்பட போகுது அதை சொல்லுங்க.
அந்த பொண்ணு இல்லை எஃப்ஐஆர் காப்பி என்ன சொல்லியிருந்து எல்லாமே இப்போ அதில் மென்ஷன் பண்ணாங்க, என்ன இப்படி இது பண்ணாங்க, இப்படி இது பண்ணா, அப்படி இது பண்ணா, எல்லாமே வந்து பொதுமக்கள் வெளியில வரும்போது அவங்க கேட்டா அந்த பொண்ணு எதிர்காலம் என்ன ஆகும், அவங்க குடும்பம் இருக்குது, குடும்பத்தோட அட்ரஸ் இருக்கு, ஃபோன் நம்பர் இருக்கு, போட்டோஸ் இருக்கு, எல்லாமே இருக்கும்போது ஒரு பொது வெளியில வெளியாகுது. அது எந்த அளவுல வந்து அவங்க குடும்பத்து நார்மல் கேசஸ் பரவாயில்ல, இது மாதிரி பாலியல் வழக்கு, இது மாதிரி வன்கொடுமை வழக்குல வந்து எந்த அளவு பாதிக்கப்படுவாங்க?
ஆக இதில் வந்து துணைவேந்தருக்கு கீழே இருக்கிற அந்த காலேஜில் நடந்த ஒரு விஷயத்தில் இருந்த எஃப்ஐஆர் பூரா வெளியே போகுதுன்னா யாரோ இதுக்கு மேலே பெரிய ஆட்கள் யாரோ இருக்காங்கன்னு தெரியுதா இல்லையா? அரசாங்கமே அதை வெளியிடுமா? அவங்களே மாட்டிக்குவாங்களா?
இல்ல காவல்துறை கட்டுப்பாடுல கூடியது தானே எஃப்ஐஆர்.
காவல்துறையை மீறி அது வெளியே போகுதுன்னாக்கா அதை காவல்துறையை மீறி செயல்படுற அளவுக்கு சக்தி வாய்ந்த மனிதர்கள் அதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு அர்த்தம்.
யாரோ ஆமா அந்த நபர் கைது செய்யப்படும் கூட போன்ல யாரோ சார் நின்னத்தோட பேசினதாகவும். ஆனா
அதை வந்து திசை திருப்புறதுக்காக பண்ணது. அதனால் நீங்கள் சீரியல் பார்த்தீங்கன்னா தெரியும், திசை திருப்புறதுக்காக யார் இதெல்லாம் வந்து இப்போ வந்து என்னன்னா, குற்றத்தை விட குற்றவாளி நடந்தது குற்றம் நடந்ததை விட நீங்கள் வந்து எஃப்ஐஆர் வெளியே போனது தான் பெரிய இஷ்யூ எடுத்துக்கிறீங்க. அந்த பொண்ணு பேர் என்ன கட்டுப்போம், அது கட்டுப்போம், நாளைக்கு கோர்ட்டுக்கு வரும்போது வராது, அது விசாரணைக்கு வரும்போது வராது அந்த மேட்டர்லாம். அப்போ நீங்கள் போடாமல் விட்டுருவீங்களா நீங்கள்?
இதை சொல்லி திசை திருப்ப பார்க்குறீங்க. குற்றம் நடந்ததை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. எஃப்ஐஆர் இப்படி எப்படி வந்தது? கற்பழிச்சிட்டாங்க. அது எப்படிங்க அந்த புடவை எப்படிங்க கிழிஞ்சுது? சீரியஸாக கேட்குறீங்க. புடவை கிழிஞ்சதா மேட்ரு, பொண்ணே கிழிஞ்சு போயிருக்காள். எஃப்ஐஆர் வந்து பெரிய இஷ்யூ எடுத்து திசை திருப்ப பார்க்குறீங்க, யாரையா காப்பாற்ற பார்க்குறீங்க. ஊடகங்கள்லாம் அதை தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எஃப்ஐஆர் வெளியே வந்தால் என்னப்போ பொண்ணுடைய வாழ்க்கை போச்சு இல்லை. ஆனால் அந்த நடந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது அப்படி ஒன்றும் அனுதாபப்படுற மாதிரியான பெண்ணா அந்த பெண் தெரியல.
நீதிமன்றமே பாராட்டி இருக்காங்க அந்த பெண்ணை வந்து பாராட்டுறோம், உண்மையிலே நீங்க வந்து வந்து வழக்கு தொடுத்ததுக்கு பாராட்டுறோம்.
வழக்கு வந்து உடனே வந்து அந்த பையனை அடித்து துரத்திட்டு இருக்கான். அந்த பையன் அடி உதைக்கு பயந்து ஓடி இருக்கான். அவன் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கான். கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் இது பண்ணி காவல்துறைக்கு போய் இது பண்ணி சொல்லியிருக்கான். சொன்ன ஒரு 3 மணி நேரத்தில் பிடிச்சிட்டாங்க. அன்னைக்கே பிடிச்சிட்டாங்க.
இந்த கைது செய்யப்பட்ட அந்த நபர் வந்து ஏற்கனவே 14 வழக்குல உள்ள இருந்தவர் வெளில வந்திருக்காரு. ஆனா ஏன் காவல்துறை கண்காணிப்புல இல்லாம இருந்தா இவ்வளவு பெரிய இது நடந்து காலேஜ் பக்கத்திலே இருக்காருன்னா,
ஏங்க, நாடு பூரா ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரு கண்காணிப்பு வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. செக்யூரிட்டியை போட்டிருக்கிறீங்கல்ல, அந்த செக்யூரிட்டி என்ன பண்ணாங்கிறது ஒரு கேள்வி. அது ஏன் அதை விட்டுட்டு காவல்துறை காவல்துறைன்னுக்கிட்டே இருக்கீங்க? செக்யூரிட்டி அங்கேருந்து போய் நாம என்ன பண்ணலாம்?
இல்ல முன்னாடி இருக்க காவல் செக்யூரிட்டி எல்லாருமே
இருங்க, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. உடனே அதுக்கு அடுத்த கேள்விக்கு போகாதீங்க, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அங்கே இருக்கிற செக்யூரிட்டி என்ன பண்ண? அவ்வளோ பெரிய பல்கலைக்கழகத்துக்கு செக்யூரிட்டி இல்லையா?
அந்த சம்பவம் அந்த இடத்துல இருந்து இல்ல சம்பவம் அந்த இடத்துல இருந்து காலேஜ்
ஏன் காவல்துறை கிட்ட போயிட்டு இருக்கீங்க? காவல்துறை கீழே அண்ணா பல்கலைக்கழகம் இருக்குது, காவல்துறை கிட்டேயா இருக்குது. இப்போ என்னுடைய கல்லூரி ஒன்று இருக்குதுங்க, எங்களுடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அவங்கள தாண்டி உள்ளே வர்றானாக்கா நான் போலீஸுக்கு, நான் என்னுடைய செக்யூரிட்டியை தாண்டி வந்தாலும் தான் நான் போலீஸுக்கிட்ட போவேன். போலீஸ் வந்து எங்கிட்ட நிற்காது. நாங்களும் பல்கலைக்கழகம் தான் வச்சுருக்கோம். எங்கள் பல்கலைக்கழகத்தோட போலீஸ் வர முடியாது. எங்களுடைய வைஸ் சான்சலர்கிட்ட கேட்கணும். எங்கள் மேனேஜ்மெண்ட் தனியார் கல்லூரிங்கிறதுனால எங்கள் மேனேஜ்மெண்ட்டை கேட்கணும். நாங்களாக கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னாக்கா போலீஸ் வர முடியாது, கேட்க முடியாது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. என்னுடைய கல்லூரி மாணவர்கள் காலேஜுக்கு வெளியில் போய் அடிச்சுக்கிட்டாங்க. அடிச்சுக்கிட்டு ஓச்சிக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் பெரிய அடிதடி நடந்து போச்சு. போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. போலீஸ் வந்து பிடிச்ச உடனே எங்கள் கல்லூரியிலேருந்து ஆளுக்கெல்லாம் போனாங்க. எப்படி எங்கள் பசங்களை பிடிக்கலான்னாங்க. போலீஸ் என்ன கேட்டுச்சுன்னா, காலேஜுக்கு உள்ளார நடந்துருந்ததுன்னா நாங்கள் வந்திருக்க மாட்டோம், வெளியில் டிஸ்டர்ப் பண்ணுறான். வெளியில் டிஸ்டர்ப் பண்ணுறது எங்களுடைய இது. உங்கள் கல்லூரி காம்பவுண்டுக்குள்ளார நடந்ததுன்னா நாங்கள் வந்தே இருக்க மாட்டோம், நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற போது நாங்கள் ஒன்றும் வாயை திறக்க முடியல. பேசாமல் வந்துட்டோம். நான் தான் போனேன், வாய் மட்டும் வந்துட்டோம். ரோட்டில் வந்து உங்கள் காலேஜ் பசங்க வந்து அட்டகாசம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு போலீஸ் சும்மா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு யார் ஏமான்னு தெரியாதுங்க, பிடிச்ச பிறகு தான் உங்கள் காலேஜ் பசங்க, நாங்கள் தாங்க உங்களுக்கு தகவல் சொன்னோம். நாங்கள் இது மாதிரி இந்த சம்பவம் வந்து வெளியில் நடந்ததுன்னா போலீஸ் வரும், உள்ளே நடந்ததுன்னா போலீஸுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
இந்த இஷ்யூ பெருசானதுக்கு அப்புறம் ஐ மீன் அந்த பொண்ணு வந்து
காவல்துறைக்கு தான் போய் சொல்லுங்க. அப்போ அங்கே உள்ள செக்யூரிட்டி இல்லைன்னு தெரியுது இல்லை,
அந்த சம்பவம் அந்த இடத்துல இருந்து செக்யூரிட்டி நிக்கிற அந்த மெயின் கேட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரம் அப்படிங்கிறாங்க.
எக்கச்சக்கமான தூரம்.
அது ஒவ்வொரு ஊருங்க. அது அங்கே உள்ளே போனீங்கன்னா நீங்கள் பைக்கு கார் கீர் வச்சுக்கிட்டு தான் காலேஜுக்குள்ளே போக முடியும். அவ்வளோ நீளத்துக்கு போயிட்டுருக்கும். அவன் அவ்வளோ ஜாலியாக உள்ளே போயிருக்கான், ரெகுலராக போயிட்டு போயிட்டு வந்திருக்கான். என்ன சொல்கிறாங்கன்னா பிரியாணி ஞானசேகரன் பேர் அவனுக்கு. அவன் என்ன சொல்கிறாங்கன்னா ரெகுலராக வந்து அங்கே இருக்கிற செக்யூரிட்டிகள்லாம் பிரியாணி ஃப்ரீயாக கொடுத்து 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 பழகி உள்ளே வந்து ரெகுலராக வந்து போயிட்டு இருந்திருக்கான். அதான் அங்கே இருக்கிற செக்யூரிட்டி சிஸ்டம். துணைவேந்தர் இதெல்லாம் கவனிச்சிருக்கணும், அவருக்களை தானே இருக்குது, கவனிக்கலையே அவர்.
இப்படி கல்வி நிறுவனங்கள்ல இப்ப நடக்குதுன்னா இதுக்கு என்ன சார் இனிமே ரெகுலேஷன் கொண்டு வரணும்?
இது GOVERNOR தான் பதில் சொல்லணும். GOVERNOR பதில் சொல்லணும். இப்படி வந்து உன்னுடைய துணைவேந்தர், நீ போட்ட துணைவேந்தர் நீ வந்து கவனிக்காம விட்டதனுடைய விளைவு தமிழ்நாட்டு பெண் ஒருத்தி வந்து இந்த மாதிரி பாலியல் துன்பத்துக்கு ஆளாக இருக்கிறார், இதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தமிழ்நாட்டை சேராத நியமிக்கப்பட்ட GOVERNOR பதில் சொல்லணும். அவரை போய் கேளு.
Okay sir.
அவர் தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து வாயை திறக்கல, 3 நாள் ஆச்சு.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த துணைவேந்தரோ பதிவாளரோ பல்கலைக்கழகத்தை நிர்வாகிகள் யாருமே வாயை திறக்கல. திருப்பி திருப்பி அரசாங்கத்தை கேட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. ஏன் அவங்க கிட்ட போக மாட்டேங்கிற? அப்படி என்ன நீங்கள் அவங்கள காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, துணைவேந்தரையும் GOVERNORையும்? மீடியாக்கள்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டீங்களா கேட்குறேன்.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.